இதே திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சாங்க அந்த கூட்டணி வச்சு போட்டியிட்டு நாடாளுமன்ற அதிகமாக வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குறைய மறைந்த வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி அமைக்கப்பட்டது அந்த ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு வைத்தது அதில் முரசளி மாற அமைச்சராக இருந்தார் பாருங்க படம் யார் கருணாநிதி ஒரு பக்கம் முருசுலி மாற ஒரு பக்கம் இவ்வளவு வேலை செஞ்சுட்டு எங்களை பற்றி பேசுவதற்கு எங்கே உங்களுக்கு அருகதை இருக்குது நீங்கள் ஏற்கெடவே பாரத ஜனதாவோட கூட்டணி வச்சு நாடாளுமன்றத் தேர்தலை போட்டிக்கிட்டீங்க அப்போ பாரத ஜனதா கட்சி நல்ல கட்சி அதே ரெண்டாயிரத்து ஒன்று தமிழக சட்டமன்ற பொது தேர்தல் வந்தது அப்போது திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு போட்டிட்டாங்க அப்ப பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி ஆட்சி அதிகார வேண்டும் என்றால் யாரு காலை வேணாலும் பிடிக்கக்கூடிய அடிமை திமுக